Guys, Tamil Nadu அரசு இலவச லேப்டாப் திட்டத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாமா? இந்த லேப்டாப் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்தெந்த கல்லூரி மாணவர்களுக்கு கிடைக்கும், எப்போ கிடைக்கும், இந்த ஸ்கீமை வந்துட்டு எப்போ அவங்க டெவலப் பண்ண போகிறாங்க, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு யார் யாருக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்ட்டு நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி என்னென்னா, இந்த லேப்டாப் வந்துட்டு 2025-26 அந்த ஆண்டில் ஃபைனல் இயர், அதாவது கடைசி வருஷம் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த லேப்டாப். மொத்தம் எவ்வளோ லேப்டாப் அப்படின்னா 10 லட்சம் லேப்டாப் வந்து அவங்க கொடுக்குறாங்க 2000 கோடி செலவில். எந்தெந்த லேப்டாப் எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா டெல், ஏசர், HP இந்த மாதிரியான முன்னணி நிறுவனங்களுடைய லேப்டாப் தான் அவங்க வழங்க போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் இந்த லேப்டாப் அப்படின்ட்டு பார்த்துடலாமா? First government arts college, arts படிக்கிறாங்க இல்லையா, அதில் 2025-26 மாணவர்களுக்கு, அதாவது அவங்க தேர்ட் இயர் படிச்சுட்ருப்பாங்க, மூன்றாம் வருடம் படிச்சுட்ருப்பாங்க, அவங்களுக்கு இந்த லேப்டாப் வந்து கொடுப்பாங்க. அண்ட் அடுத்தது இன்ஜினியரிங், அதாவது பொறியியல் படிக்கும் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது கடைசி வருடம் படிக்கும் மாணவர்கள், அவங்களுக்குமே வந்துட்டு இந்த லேப்டாப் வந்து கொடுப்பாங்க. எப்போது? 2025 2026 அந்த டைமில் ஃபைனல் இயர் படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? அண்ட் வேறு ஏதாச்சும் கேட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் MBBS, BDS இந்த மாதிரி மருத்துவ படிப்பு படிக்கிற ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்குலாம் 5 வருடம் இல்லையா, ஸோ அந்த ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே லேப்டாப் வந்து கொடுக்க போகிறாங்க. பாலிடெக்னிக், அதாவது பல வகை தொழில்நுட்பம் இந்த மாதிரி கோர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது கவர்மெண்ட் காலேஜில் படிக்கிற மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே லேப்டாப் கொடுக்க போகிறாங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 2025 to 26 இந்த கல்வியாண்டில் ஃபைனல் இயர் படிக்கிற மாணவர்களுக்கு அப்படின்ட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நியூஸில் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது ப்ரைவேட் காலேஜில் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, ப்ரைவேட் காலேஜில் இந்த 7.5 ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது 7.5 இந்த இடஒதுக்கீடில் கவுன்சிலிங்கில் போய் சீட்டு வாங்கினவங்களுக்கு லேப்டாப் இருக்குது. அண்ட் தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தில் ப்ரைவேட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு யாராச்சும் அந்த ஸ்காலர்ஷிப் அந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து இந்த லேப்டாப் வந்துட்டு இருக்குது. அண்டு ப்ரைவேட் காலேஜில் SC ST மாணவர்கள் யாராச்சும் ஸ்காலர்ஷிப் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்துட்டு இந்த லேப்டாப் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இந்த லேப்டாப் வந்துட்டு எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த மாதம் முதல் வாரத்தில் முதலமைச்சர் ஒரு விழாவில் தொடங்கி வைக்கிறதா வந்து அவங்க பேசிகிட்ருக்காங்க.
எப்போக்குள்ளே கொடுத்து முடிப்பாங்க அப்படின்னா பிப்ரவரிக்குள்ளேயே கொடுத்து முடிச்சிருவாங்க. அந்தந்த பிரின்ஸிபல் மூலிமா, காலேஜ் பிரின்ஸிபல் மூலிமா கொடுத்து முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எலெக்ஷன் கிட்ட வந்துருச்சு. ஸோ அதனால் ஓகேங்களா, மார்ச் மாதத்தில் எலெக்ஷன். ஸோ அப்போ வந்துட்டு பிப்ரவரிக்குள்ளேயே இந்த வேலையெல்லாம் அந்த 10 லட்சம் மாணவர்களுக்கு இந்த லேப்டாப் போய் சேரணும் அப்படின்ட்டு அவங்க அந்த வேலைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு வராங்க. ஸோ இந்த லேப்டாப் பற்றின முழு டீட்டெயில்ஸ் இவ்வளோ தான். Thank you.